Kangeyam பகுதியில் 7 வீடுகளில் கொள்ளையில் ஈடுபட்ட முகமூடி கொள்ளையர் சர்வசாதாரணமாக உலா வரும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் நித்யானந்தம் வழங்க கேட்கலாம். வணக்கம் நித்யானந்தம், சிசிடிவி காட்சியில் தென்படும் அந்த முகமூடி கொள்ளையர்கள் குறித்த விவரம் ஏதாவது தெரிய வந்திருக்கிறதா? போலீசாரின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? இது குறித்தான விவரங்கள்.
நிச்சயமா பிரபாவதி, காங்கேயம் தாராபுரம் சாலை பாரதியார் நகரில் வசித்து வருபவர் கண்ணன். இவரின் வீட்டின் பூட்டை உடைத்து 26 பவுன் நகை மற்றும் ரூபாய் 2 லட்சம் பணம் மற்றும் வெள்ளி குத்துவிளக்கு, பட்டு புடவைகள் உட்பட பல்வேறு பொருட்கள் கொள்ளை போனது. இதேபோல் சக்தி நகரில் திவ்யா என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து 1 லட்சம் மற்றும் 1 பவுன் நகை, மேலும் இவரின் வீட்டின் அருகே உள்ள பிரபாவதி என்பவரது வீட்டில் 7 பவுன் தங்க நகைகள் கொள்ளை போனது. மேலும் சில வீடுகளில் பூட்டு உடைத்து கொள்ளை முயற்சி நடைபெற்ற நிலையில் இரவே காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு 2 காவலர்கள் நேரில் வரவே கொள்ளையர்கள் முகமூடி அணிந்து கொண்டு கடப்பாறையை காவலர்களை நோக்கி வீசி தப்பி ஓடியதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் 3க்கும் மேற்பட்ட பேக்குகளை சக்தி நகரில் உள்ள ஒரு வீட்டின் முன்பு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை காவல்துறையினர் கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வந்த வேளையில் டிஐஜி சரவண சுந்தர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா ஆகியோர் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு தனிப்படை அமைத்து தீவிரமாக கொள்ளையர்களை தேடி வரும் வேளையில் நேற்று முதல் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வைரலாகிவிட்டது. மேலும் முகமூடி கொள்ளையர்கள் கையில் ஆயுதங்களுடன் சர்வசாதாரணமாக உலா வருவது பொதுமக்களிடையே ஒரு வகை அச்சத்தை ஏற்படுத்துகிறது. காங்கேயம் காவல்துறை இந்த கொள்ளையில் ஈடுபட்டவர்களை விரைந்து பிடிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை முன்வைக்கின்றனர். பிரபாவதி,
தகவல்களுக்கு நன்றி நித்யானந்தம்.